எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கொங்கந்தாம்பாறை அன்பு இல்லம். இந்த அன்பு இல்லத்துக்கு எதுக்கு வந்தோம்னா, சாதாரணமாக ஒரு நாள் ஆரம்பித்தோம். இந்த அன்பு இல்லத்துக்கு வந்து அவங்களுக்கு தேவையான மஞ்சள் மசாலா எல்லாம் வாங்கி கொடுக்கும் அப்படின்னு நட்பு டயர் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய, எக்கோகோமா டயர் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் அவங்களோட உறவினர்கள், அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக ஆரம்பித்தோம். ஒரு 5 பேரால் ஆரம்பித்தோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 77 பேரை வச்சு இந்த குரூப்பை இயக்கிக்கிட்டு இருக்கோம். அவங்க மூலியமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஃபண்டு 200 ரூபாயோ இல்லை 100 ரூபாயோ அதையெல்லாம் ஒன்றா சேர்த்து மாதம் 24,000 25,000 ரூபாய்க்கு இந்த கொங்கந்தாம்பாறையில் இயங்கிக்கிட்டு இருக்கிற அன்பு இல்லத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து இந்த உதவியை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எதுக்கு இந்த வீடியோ போடுறோம்னா, இதை பார்த்து மற்றவங்க செய்யணும். ஏன்னா ஏதோ இப்போ நாங்கள் செய்கிறது வந்து ஒரு மாதத்துக்கு ஓடிக்கணும் அவங்களுக்கு மஞ்சள் மசாலா. பட் அரிசி வகைகள், பட் அவங்களோட பேம்பர்ஸு, படுத்த படுக்கையில் கிடைக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் நிறைய யூஸ்ஃபுல்லாகும். அதனால் உங்களோட கல்யாண நாளாக இருக்கட்டும், இல்லை பிறந்த நாளாக இருக்கட்டும், இல்லை உங்கள் வீட்டாரில் யாரும் நினைவு நாளாக இருக்கட்டும், அந்த நாளில் வந்து கண்டிப்பாக இவங்களோட ஒரு நாள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஒருவேளை சாப்பாடு கொடுத்தோம்னா உண்மையில் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏழைக்கு உதவுவன் அந்த கடவுளுக்கே கடன் கொடுத்ததுக்கு சமம். கடவுளுக்கு கடன் கொடுத்தா அவர் எப்படி நமக்கு பலன் கொடுப்பாருன்னு சொல்லவே வேண்டாம். ஒரு மடங்கு கொடுத்தா 10 மடங்கு நமக்கு திரும்ப கண்டிப்பாக அவர் கொடுத்து தான் தீரணும். அதனால் முடிந்தளவு தானம் தர்மம் செய்வோம், தலை நிமிர்ந்து நிற்போம். நன்றி.
நம்ம எவ்வளோ செலவு அனாவசியமாக பண்ணுறோம். அந்த செலவுலாம் பண்ணாமல் இவங்களுக்கு இந்த மாதிரி செலவு கொஞ்சம் முடிஞ்ச உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இவங்கெல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நானே ஃபஸ்ட் டைம் இன்னைக்கு தான் வந்திருக்கேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் வருவேன் எப்போதுமே. உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்களும் தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த அன்பு முதியோர் இல்லத்துக்கு வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவே நீங்களே வந்து கொடுத்துடலாம். நீங்கள் பார்க்குற வீடியோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஷேர் பண்ணு, ஒருத்தர் ஒரு ரூபா கொடுத்தாங்களே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ப்ளீஸ் எல்லாருமே கொஞ்சம் முடிஞ்சளவு ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி.